ஆகவே இந்த 2024 மகிழ்ச்சியின் ஆண்டாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆண்டு நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய் என்று வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த புது வருடத்தினுடைய முதல் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். யாராவது படிச்சு சத்தமா படிக்க பார்க்கலாம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்.
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம்,
அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி ஆண்டவர் தருவதாக இந்த மாதத்திலே வாக்கு கொடுக்கிற. இந்த மாதம் அல்ல, இந்த வருடத்திலே வாக்கு கொடுக்கிறார். 2023ஆம் ஆண்டு ஆண்டவர் நமக்கு புது வருட வாக்குத்தத்தம் கொடுத்தார். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? நான் பாஸ்டர், நீங்க நேத்து நைட்டு என்ன சாப்பிட்டேனே எனக்கு தெரியல, யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். இல்ல, உங்களுக்கு சௌக்கியத்தை
ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
பாத்தீங்களா? அவ்வளவுதான். சௌக்கியம் வர பண்ணுவேன், சமாதானத்தை தருவேன், சத்தியத்தை வெளிப்படுத்துவேன். ஆனா அந்த வருஷம் முழுவதும் நீங்க என்ன பாத்தீங்கன்னா 2023 சௌக்கியமா இருந்தீங்களா? ஆரோக்கியமா இருந்தீங்களா? இல்ல, வியாதி இருந்தது, எல்லாருக்கும் வியாதி இருந்தது. ஆனா ஆண்டவர் வாக்கு மாறல, சௌக்கியத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க சௌக்கியமான்னு கேட்டாங்கன்னா அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருந்தது? சௌக்கியமா இருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமா ஒருவேளை கஷ்டங்கள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, ஆனா நீங்க சமாதானமா இருந்தீங்களா கேட்டீங்கன்னா, கர்த்தருக்குள் நான் சமாதானமா இருந்தேன். ஆண்டவர் எப்படி உங்களை நடத்தினார்? ஆண்டவருடைய சத்திய பாதையிலே உங்களை நடத்தினாரா? அவர் வெளிப்படுத்தினாரா? நிச்சயமாக வெளிப்படுத்தினார். சத்தியத்தின் வழியிலே நாம் நடக்க கிருபை செய்தார். அப்ப ஆண்டவருடைய வாக்குகள் ஒருபோதும் மாறாது. இந்த புதிய வருடத்துல நீ மகிழ்ச்சியா இருப்பாய் என்று வாக்கு கொடுக்கிறார். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். எவ்வளவு அருமையான வாக்கு தத்தம் பாருங்க. நீ இதே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை படிச்சீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் யாரிடத்திலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வாக்குகள். எப்பவே ஆண்டவருடைய வாக்கு தத்தம் கட்டளையின் அடிப்படையில தான் வாக்கு தத்தம். நீ இதை செய்தால் நான் உனக்கு இதை செய்வேன். ஆமா, பரீட்சை நீ படிச்சா நீ என்ன பண்ணுவ? பாஸ் பண்ணுவ. படிக்கலன்னா ஃபெயில் ஆயிடும். வாக்குத்தத்தம் இங்கே கொடுக்கப்படுகிறது, அது ஆண்டவராலே கொடுக்கப்படுகிறது. ஆனா அது நிறைவேற வேண்டும் என்றால் நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். ரொம்ப முக்கியம் அதுதான். ஆண்டவர் எனக்கு இந்த வருஷம் வாக்கு கொடுத்தாரு, எங்க மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி. நீ மகிழ்ச்சியா இருப்பாய். நீ வரப்போற நாள் நினைச்சா எனக்கு பயமா இருக்கு பாஸ்டர். பயப்படாதீங்க. நீங்க ஆண்டவர் உங்களோடு இருந்தால், நீங்கள் ஆண்டவரோடு இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். அப்ப நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. அப்ப என்ன நித்திய மகிழ்ச்சி? ஒரு மூன்று விதமான அந்த பலன்களை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் அந்த வசனத்தை பாருங்க. முதல் ஆசீர்வாதம் ரெண்டத்தனையான பலனை ஆண்டவர் தருவார். அது உங்களுக்கு மகிழ்ச்சியா இல்லையா? ஏங்க, ரெட்டிப்பான சம்பளம் 10,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க. இந்த புதிய வருஷத்துல உங்களுக்கு என்ன வரப்போகுது? 20,000 வரப்போகுது. பாஸ்டர் சொல்றதே சொல்றீங்க, 30,000 தான் சொல்லுங்களேன், இன்னும் சந்தோஷமா இருந்துட்டு போறேன். கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. ரெட்டத்தனியான பலனை ஆண்டவர் தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். ஆண்டவருடைய பிள்ளை இல்லாம ஆசீர்வாதமே பெற முடியாது. ஒருவேளை உலகத்திலே நீங்கள் பலவிதமான மக்கள், ஆண்டவரை அறியாத மக்கள் நம்மை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களோடு இருக்கிறார்கள். அது ஆசீர்வாதம் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராலே வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் நிறைவானது. அவங்களுக்கு நிறைவு கிடையாது. நமக்கு கொஞ்சமா இருந்தாலும் நிறைவோடு இருக்கும். அப்ப ரெட்டத்தனையான பலனை ஆண்டவர் தருவதாக, அதிநிமித்தமாக இந்த வருடம் ஒரு நித்திய மகிழ்ச்சியின் வருடமாக, நித்திய மகிழ்ச்சியின் ஆண்டாக இருக்க போவதாக வாக்கு கொடுக்கிறார். இரட்டத்தனையான பலனோட நமக்கு ஒருத்தர் ஞாபகம் வரும். யாரு? ஏன் யோசிக்கிறீங்க? டக்குன்னு சொல்லுங்களேன். அப்படியே யோ அப்படியே நிறுத்துறாங்க, அவ்வளவுதான். ஆனா ஊ சொல்ல பயப்படுறாங்க, தப்பாயிடுவாங்க. தப்புலாம் இல்ல, யோபுதான். ஆனா நீங்க 1ஆம் அதிகாரத்துல நீங்க 7ஆம் வசனம் நினைக்கிறேன் பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய அந்த பிள்ளைகளாக இவர்கள் குடும்பம் எப்படியாக இருக்கிறது என்பது ரொம்ப தெளிவாக அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு நாமும் பாவம் செய்திருப்போமோ, ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளும் பாவம் செய்திருப்பார்களோ என்று சொல்லி அவர்களை கூடி வர செய்து ஆண்டவருக்குள்ளே அவர்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். தேவன் எங்கு இருக்கிறாரோ அங்கே உங்களுடைய வெற்றிகள் உண்டு. இரட்டத்தனையான பலன் வேண்டும் என்றால் நீங்க யோபுவை போல ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ளணும். இழப்புகள் வந்தது. 7 பிள்ளைங்க, 7 ஆண் பிள்ளைங்க, 3 பெண் பிள்ளை, 10 பேர், 10 பேருங்க. ஆனா ஆண்டவர் அந்த 42ஆம் அதிகாரத்துல கர்த்தர் எதை எதெல்லாம் யோபு பிசாசு நிமித்தமாக இழந்தானோ அதையெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணார்? திருப்பி கொடுத்தார். பிள்ளைகள்லாம் அப்படிதான் வந்துச்சு. ஆனா ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் எப்படி ஆனது? இரட்டத்தனையான. நீங்க படிச்சு பாருங்க, 7000 ஆடு 7000 கழுதைன்னா 14,000 அப்படிதான் கிடைச்சது. அப்படிதான் போட்டிருக்கு. அப்படியே ஆண்டவர் எண்ணி எண்ணி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை யோபு கொடுத்தார். நிச்சயமாக நமக்கும் ஆண்டவர் தருவார். அழகா பிள்ளை, நீங்க அதுக்கு முன்னாடி யோபுடைய குழந்தை பிள்ளைகள் ரொம்ப அழகா இருந்தாங்கன்னு விவரிக்கல. ஆனா கடைசி அதிகாரத்தில் பாத்தீங்கன்னா அந்த 3 பிள்ளைகள், பிறகு பிறந்த பிள்ளைகள் அவ்வளோ அந்த உலக அந்த பூமியிலே அந்த மாதிரி சௌந்தரியமானவங்க இல்லவே இல்லை. அவ்வளவு அழகா கொடுத்தார் ஆண்டவர். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இல்ல நீங்க அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 120 வருஷம் யோபு வாழ்ந்தான். எதுக்கப்புறம்
140 வருஷம் உயிரோடு இருந்து
அதுக்கு முந்தைய வசனத்தை வாசிங்க, 16வது வசனத்தை வாசிங்க.
இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு
140 தானா? மொத்தம் அவன் எவ்வளவு வருஷம் வந்திருப்பான் யோசிச்சு பாருங்க. எத்தனை வருஷம் வந்திருப்பான்? சும்மா ஒரு கணக்கு போட்டா 200 வருஷம் வந்திருப்பானா? ஆமா, 4 தலைமுறை. அதுதான் மெயின். 4 தலைமுறையை கண்டாங்க. இழப்பு வந்தது, பிரச்சனை வந்தது, வியாதி வந்தது. இல்ல 2024ல என்ன பாஸ்டர் இப்பதான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொன்னீங்க, வந்தது வந்ததுன்னு சொல்லி பயமுறுத்துறீங்களே பாஸ்டர். வரும் கடைசி காலங்களிலே கண்டிப்பா எல்லாம் உண்டு. ஆனா அதன் மத்தியில ஆண்டவரோடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அதை எப்படி மாற்றுவார்? மகிழ்ச்சியாய் மாற்றி இழப்பின் மத்தியில அது இரட்டத்தனையான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். யோபுவை ஆசீர்வதித்தது போல ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது மகிழ்ச்சி என்னது? அதை தொடர்ந்து பார்க்கும்போது லட்சைக்கு பதிலாக சந்தோஷம். அதாவது துன்பத்துக்கு பதிலாக சந்தோஷம். ஆண்டவர் சொன்ன உன் துக்கம் மாறுமா மாறாதா? உங்க முகத்துல அது தெரியலையே. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமா, இந்த உலகத்திலே நிறைய பிரச்சனைகள் வரும். அதுதான் இங்க ரொம்ப தெளிவாக இங்க போடப்பட்டிருக்குது. நீங்கள் லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் அடைவார்கள். ஏன்னா இந்த ஆண்டு மகிழ்ச்சியின் ஆண்டு. நீங்க அதை கொண்டாடுங்க. ஆண்டவர் கண்டிப்பா வாக்கு மாற மாட்டார். நம்முடைய குடும்பத்துக்கும் சரி, நம்மை சார்ந்தவர்களுக்கும் சரி, நம்முடைய சபைக்கும் சரி, ஆண்டவர் இந்த நித்திய மகிழ்ச்சியின் ஆண்டாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். லட்சைக்கு பதிலாக சந்தோஷம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் காரியங்கள் நடக்காம இருக்கிறதா? 2023ல சில காரியங்களை நீங்க நினைச்சிருக்கலாம், அதை நினைச்சு நீங்க இன்னும் துக்கத்தோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் தருவார். எனக்கு அன்னாள் என்கிற சாமுவேலுடைய தாயார் அன்னாள் எனக்கு ரொம்ப அந்த, ஏன்னா அந்த முதல் அதிகாரத்துல அவங்க ஆலயத்துல போய் ஜெபித்த போது அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப எப்பவுமே அதை நான் படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். என்ன வார்த்தை தெரியுமா? அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
எவ்வளவு அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கும். அதுல இதுக்கு முன்னாடி 100 முறை ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ ஆண்டவருடைய வார்த்தை இங்க சொல்லப்படுகிறது, அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஒரு பெரிய மகிழ்ச்சி அவருடைய வாழ்க்கையில, ஒரு பெரிய லட்சை, பெரிய துக்கம். தனக்கு ஒரு வாரிசு இல்லையே, தனக்கு ஒரு குழந்தை. நம்ம கூட இன்றைக்கு அப்படிதான் இந்த புதிய வருடத்துக்குள்ள எப்படி பிரவேசித்திருக்கிறோம் தெரியுமா? நிறைய கனவுகளோடு பிரவேசித்திருக்கிறோம். ஐயோ, இந்த வருஷம் எப்படியெல்லாம் இருக்கணும், ஒருவேளை 2023 இந்த காரியெல்லாம் நடக்கல, இந்த புதிய வருஷத்திலேயாவது எனக்கு நடக்கட்டும். கண்டிப்பா நடக்குங்க ஆண்டவர் சொல்றார். ஏன்னா இது மகிழ்ச்சி ஆண்டாக ஆண்டவர் உங்களுக்கு வைத்த நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இரட்டத்தனையான பலன் மாத்திரமல்லங்க, லட்சைக்கு பதிலாக சந்தோஷத்தை தருவார். ஒரு குழந்தைக்காக வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்தார். அதற்கு துக்கமுகமா இருக்கிறது. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இந்த புதிய வருஷத்துல ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு நீ மகிழ்ச்சியின் ஆண்டாக இந்த வருஷத்தை தந்திருக்கிறீர். ஆனா எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு துக்கம் இருக்கு, இவ்வளவு தேவைகள் இருக்கு, இவ்வளவு பற்றாக்குறைகள் இருக்கு, இந்த காரியங்களை குறித்து நான் பயந்து கொண்டிருக்கிறேன், இது நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கை துக்கமா இருக்கிறது. நீங்க லட்சைக்கு பதிலாக சந்தோஷத்தை தருவேன் என்று சொன்னீரே, மாற்றும் ஆண்டவர். அப்புறம் நீங்க ஜெபித்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். என்ன பதில் கொடுப்பார் தெரியுமா? ஆமா, அதற்கு பிறகு அவள் துக்க முகமாய் இருக்கிறது. சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சி. நீங்க மகிழ்ச்சினா அது சாதாரண மகிழ்ச்சி. நித்திய மகிழ்ச்சி அது யாரு கொடுப்பாரு? தேவன் ஒருவர் தான் கொடுக்க முடியும். அதுதான் ஒருவேளை அந்த நித்திய மகிழ்ச்சி எங்க கிடைக்கும் தெரியுமா? பரலோகத்துலதான். நித்திய மகிழ்ச்சின்றது அது மாறாதது, அது நிச்சயமாக பரலோகத்துல தான் கிடைக்கும். ஆனா ஆண்டவர் இந்த உலகத்திலே உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அப்போ லட்சைக்கு பதிலாக சந்தோஷத்தை ஆண்டவர் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வியாதி குணமானா அது சந்தோஷம், நம்முடைய பற்றாக்குறை தீர்ந்து போனா அது சந்தோஷம். நம்மை ஒருவர் எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க, அந்த எதிர்ப்புக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தால் அது நமக்கு சந்தோஷம். கடந்த வருடத்துல எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு துக்கங்கள், எவ்வளவு வியாதிகள், ஆனா கடந்து வந்து விட்டோம். ஆனா புதிய வருடத்துக்குள்ளே ஆண்டவர் சொல்கிறார், நீ கவலைப்படாத, நீ பயப்படாத, நீ ஏங்க எதுவுமே கவலைப்படாத, நான் உனக்கு மகிழ்ச்சியை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க அதை சேர்த்துக்கிட்டே இருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் இந்த வாக்கு தத்துவம். நீங்க ஆண்டவரை விட்டு தூரமா இருந்துகிட்டு எனக்கு மகிழ்ச்சி வரலையே, மகிழ்ச்சி வரலன்னா வராது, கடைசி வரைக்கும் வராது. நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும் போதுதான் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆண்டவரை விட்டு தூரம் போனீங்கன்னா மகிழ்ச்சி இருக்காது. நித்திய மகிழ்ச்சி வேண்டும் என்றால் நீங்க ஆண்டவரோடு இருக்கணும். ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்க வேதத்துல சொன்ன ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் தேவனோடு அவர்கள் ஐக்கியம் கொண்டார்கள். ஆகவே அவர்கள் லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் அடைந்தார்கள்.
அன்னாளுடைய வாழ்விலே ஆண்டவர் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தார். அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாயிருந்தது. இந்த ஆலயத்தை விட்டு கடந்து போகும்போது என்ன கவலையோடு நீங்க வந்திருந்தா, ஆண்டவரே இந்த வருடம் நித்திய மகிழ்ச்சியின் வருடமாக எனக்கு தந்திருக்கிறீர், நீ மகிழ்ச்சியாய் இருப்பே என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஆமா ஆண்டவரே, எனக்கு இரட்டத்தனையான பலனை நீ தரப்போகிறீர். ஆண்டவரே, என்னுடைய லட்சைக்கு பதிலாக நீ சந்தோஷத்தை தரப்போகிறீர். அப்படி ஒரு நிச்சயத்தோடு நீங்கள் கடந்து போக வேண்டும். எனக்கு இனிமேல் துக்கம் கிடையாது, என் ஆண்டவர் என்னை பார்த்துக் கொள்வார். அந்த ஒரு மகிழ்ச்சியோடு நீங்கள் போகும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாரா. மூன்றாவதாக ஒரு பெரிய ஆசீர்வாதம், ரெட்டிப்பான சுதந்திரம். ஹல்லேலூயா. ரெட்டிப்பான சுதந்திரம், ரெட்டத்தனையான பலன் அது வேற. ஆனா சுதந்திரம் என்பது அதை காட்டிலும் ஒரு மேலான ஒரு, அதனால அதை பிரிச்சு ஆண்டவர் சொல்றார். இல்லைன்னா அவர் ஒன்றாவே சொல்லியிருப்பார். ரெட்டத்தனையான பலன் என்பதும் ரெட்டிப்பான சுதந்திரம் என்பது நீங்க ஒண்ணுமில்ல. மோசேயுடைய காலத்துல அந்த சுதந்திரம் என்பது வாரிசுகள், பிள்ளைகளுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போ இந்த வருடத்திலே பிள்ளைகளை குறித்ததான உங்களுடைய கனவுகளுக்கு ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரா, ரெட்டிப்பான சுதந்திரத்தை ஆண்டவர் தரப்போவதாக வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அப்போ பிள்ளைகளுடைய வாழ்விலே நீங்கள் பிள்ளைகள் நிமித்தமாக நினைக்கின்ற காரியங்களை ஆண்டவர் அவர்களுக்கு ரெட்டிப்பான சுதந்திரமாக தருவதாக வாக்கு கொடுக்கிறார். மோசே தன்னுடைய ஜனங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுகிறார். நீங்க வாசிங்க, யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை யாராவது வாசிங்கள்.
உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தார்கள்.
உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று. இப்படி ஒரு ஜெபம் பண்ணணுங்க நீங்க உங்க பிள்ளைகளுக்காக. ஆண்டவரே நித்திய மகிழ்ச்சி, நீ மகிழ்ச்சியாயிருப்பை ஆண்டவர் சொல்லிட்டீர். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இரட்டத்தனையான பலனை தருவேன், என்னுடைய துக்கங்கள் லட்சைகள் எல்லாம் நீ சந்தோஷமா மாற்றுவேன்னு சொன்னீர். எல்லாற்றுக்கும் மேலாக எனக்கு என்னுடைய சுதந்திரத்துக்கு நீ இரட்டிப்பான நன்மையை தர வேண்டும் ஆண்டவரே. இல்ல என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய சந்ததிகளுக்காக, என்னுடைய வாரிசுகளுக்காக இந்த ஜெபத்தை நீங்க மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களின் அடிப்படையில இந்த ஜெபத்தை பண்றார்.
இதை பெற்றது யார் தெரியுமா? யோசுவாவும் காலேபும். ஹல்லேலூயா. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெட்டிப்பான சுதந்திரம் கிடைத்தது. ஒருவேளை எகிப்திலிருந்து கிட்டத்தட்ட எத்தனை லட்சம்? 6 லட்சம் புருஷர்கள் புறப்பட்டு போனாங்க. அதான் பாஸ்போர்ட் கணக்கு சொல்ல 20 லட்சம் பேரு. ஆனா அதுல சுதந்திரம் அடைந்தவர்கள் யார் தெரியுமா? ரெண்டே பேர் தான். ஆமா, அவர் காலேபும் யோசுவா. அந்த இரண்டு பேரும் அவருடைய சந்ததிகளும் ரெட்டிப்பான சுதந்திரத்தை அனுபவித்தார்கள். ஹல்லேலூயா. ஆமா, இவர்கள்லாம் ஆண்டவராலே அவர்கள் எகிப்தில மோசேயின் மூலமாக கொண்டு வந்தாலும் கூட இடை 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 இடையே ஆண்டவருக்கு தூரம் போய் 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 இழந்து போனாங்க எல்லாவற்றையும். ஆனா யோசுவாவும் காலேபும் மட்டும் ரெட்டிப்பான சுதந்திரத்தை தன்னுடைய வாரிசுகளுக்கும் தன்னுடைய சந்ததியாருக்கும் ஆண்டவர் மூலமாக கிடைக்கும்படியாக செய்தார்கள். அதற்கு பிறகு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. மற்றவர்களுக்கு அந்த வாழ்க்கை இல்லை. ஆனா யோசுவாவும் காலேபும் மகிழ்ச்சியோடு இருந்தார். அதனால மோசேக்கு பிறகு யோசுவாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், காலேபை இணைத்துக் கொண்டார். எவ்வளவு அருமையான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். இந்த வாக்குகளை நீங்க பெற வேண்டும் என்றால் நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். ரொம்ப அவசியம் அதுதான். நீங்க அதிலிருந்து நீங்க தவறிவிட்டு ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தா எனக்கு கிடைக்கல, மகிழ்ச்சி இல்லை, என் வாழ்க்கையின் துக்கமா இருக்கும்னா நீ கொஞ்சம் யோசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம், நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சொல்லப்படுகிறவர்கள்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தார். ஆகவேதான் அவர்களுக்கு இரட்டத்தனையான பலன் கிடைத்தது, லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் கிடைத்தது, ரெட்டிப்பான சுதந்திரம் கிடைத்தது. இவையெல்லாம் கிடைத்ததாலே அவர்கள் நித்திய மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். பூரண வயதுள்ளவர்களாய் மரித்தார்கள், சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான். ஆண்டவரை விட்டு தூரமா போனீங்கன்னா ஒருபோதும் அதை கிடைக்கிறது. ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், நீ மகிழ்ச்சியா இருப்பாய். எவ்வளவு சந்தோஷமான வார்த்தை இல்ல? யோசிச்சு பாருங்க. அது எப்படி மகிழ்ச்சி? நித்திய மகிழ்ச்சி. நித்திய மகிழ்ச்சினா மாறாது. என்ன வந்தாலும் உங்களுடைய மகிழ்ச்சி இந்த வருடத்திலே நீடித்திருக்கும். மூன்று விதமான ஆசீர்வாதங்கள், அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, இரண்டத்தனையான பலனை ஆண்டவர் தருவார். லட்சைக்கு பதிலாக சந்தோஷத்தை தருவார், இரட்டிப்பான சுதந்திரத்தை தருவார். ஆகவே கர்த்தர் இந்த 2024ஆம் ஆண்டிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய சந்தோஷத்தை, பெரிய ஒரு மகிழ்ச்சியை, பெரிய ஒரு சமாதானத்தை, நம்முடைய தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் சந்திக்கிற ஒரு ஆண்டாக ஆண்டவர் நிச்சயமாக மாற்றி போடுவார். ஆகவே நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் இந்த வாக்குகளை கொடுக்கிறார். அந்த மகிழ்ச்சியோட நாம் கடந்து போவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.